அதெல்லாம் கைலாயத்திலிருந்து நேராக காமதேனு பசு கறந்து கொடுத்த ஞான பாலை விநாயகர் பெருமான் குழந்தையை வளர்த்துறார். அப்பா மணியே என்று பொற்தொட்டிலில் இட்டு பாலூட்டி சிராட்டி அப்படின்னு ஆட்டுறார் விநாயகர். யாரு? விநாயகர் பெருமான் கரிகால் சோழனை தன் மடியில போட்டு வளர்த்து பதினாறு வருஷம் வரைக்கும் அந்த திருப்பனையூர் கோவில்ல இறைவனுக்கு படைத்த அமுத சாப்பிட்டு கரிகால் சோழனை காப்பாற்றிய தலம் இந்த விநாயகர் பெருமான், இங்க இருக்கிற சிவபெருமான். அப்பேற்பட்ட சோழன் நன்றியை மறக்காம இந்த விநாயகருக்கு ஒரு லட்சம் பொற்காசை கொண்டு வந்து கொட்டுனானா ராஜாவான பிறகு. அவன் இந்த கோயிலை செப்பனிட்டு இந்த விநாயகருக்கு வைரத்தால் ஆன முடியை கொண்டு வந்து வச்சானா. வரலாறு சொல்லுகிறது. இன்னைக்கு அதெல்லாம் காணா போச்சு, அது வேற விஷயம். ஆனா அந்த விநாயகர் இன்னும் இருக்கிறார். பிறகு பதினாறு வயசுல படையை திரட்டி எப்படி நம்முடைய சந்திரகுப்த மன்னன் எப்படி இதே மாதிரி வரலாறோ அதுக்கு முன்னாடி வந்தவர், அதுக்கு பின்னால் தான் வந்தார். அந்த வரலாறு போல அவருக்கு சாணக்கிய துறை பண்ணாரு சந்திரகுப்தனுக்கு. ஆனால் விநாயகர் தான் கரிகால சோழ சக்கரவர்த்திக்கு உதவி செய்தார். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இந்த வரலாறுலாம். அப்படி பதினாறு வயசுல தாய்மாமனை கொன்று கிருஷ்ண பரமாத்மா தாய்மாமனை கம்சனை கொன்றது போல எதிரிகளை வீழ்த்தி பட்டத்தில் ஏந்திய உடனேயே எல்லா சிவாலயத்துக்கும் விளக்கு போடுவதற்கு பூஜை பண்ணுவதற்கு நிமித்தங்களை வழங்கினான். எல்லா விநாயகர் வழிபாட்டையும் துவங்கி வைத்தார். கல்லணையை கட்டி சோழவள நாடு சோறுடைத்ததாக மாற்றினார். ஏரி குளம் வாய்க்காலுக்கு நீர்களை நிரப்பினார். அணையை கட்டினார். அறிவுபூர்வமாக செயல்பட்டார். எல்லாருக்கும் முன்னோடியாக ராஜராஜ சோழ சக்கரவர்த்திக்கு முன்னாடியாக தர்ம காரியங்களை செய்தார். குடவோலை முறையை கொண்டு வந்தார். சபைகளை கொண்டு வந்தார். கிராம நிர்ணய சபைகளை ஏற்படுத்தினார். அங்க இருக்கிற சாதாரண ஏழையை அந்த கிராமத்திற்கு அதிபதியாக மாற்றினார், தலைவனாக மாற்றினார். நல்லாட்சி செய்தார். கொடுங்கோலை நிவர்த்தி செய்தார். ஏழை எளியவருடைய கண்ணீரை துடைத்தார். இறுதியாக தன் மனைவியோடு சேர்ந்து ராஜ்யத்தை தன் மகனுக்கு கையில் கொடுத்தார். அப்படி தீயிலிருந்து தப்பிச்சதுனால அவர் பேர் கரிகாலன்னு பேர். இவர் இருந்த இடத்த தீ வச்சு விட்டாங்க. அந்த தீயில அவர் கால் ரெண்டும் கருகி